அன்பு குழந்தைகளே, குட்டி தூக்கம் போடத் தயாரா? இதோ உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பான குட்டிக் கதையை கேட்கலாம். மங்கை என்ற புத்திசாலி நரியைப் பற்றிய கதை இது. அழகான அந்த அடர்ந்த காட்டில் மங்கையைப் போல சாமர்த்தியசாலி யாரும் இல்லை. ஒரு நாள் அந்த காட்டில் ஒரு பெரிய ரகசியம் பரவியது. கண்ணுக்குத் தெரியாத இடத்தில் ஒரு மந்திர பொக்கிஷப் பெட்டி ஒளிந்திருக்கிறதாம். அந்த காட்டில் இருந்த அத்தனை விலங்குகளுக்கும் அதை கண்டுபிடிக்கும் ஆசை வந்தது. ஆனால் அந்த பெட்டியை கண்டுபிடிக்க உதவும் வரைபடமோ துண்டு துண்டாக கிழிந்து காட்டிலே பல இடங்களில் சிதறிக் கிடந்தது. கரடியும் மானும் போன்ற பலசாலிகள் எல்லாம் வரைபடத்தின் பெரிய துண்டுகளைத் தேடி அலைந்தன. நம் மங்கை நரி என்ன செய்தது தெரியுமா? அது அவர்களைப் போல பலத்தை நம்பவில்லை. அது தன் புத்தியை நம்பியது. மற்றவர்கள் கவனிக்காத மிகச் சிறிய பாறைகளின் அடியில் ஒட்டியிருந்த எறும்புகள் எடுத்துச் சென்ற கடினமான துண்டுகளை மட்டும் பொறுமையாகத் தேட ஆரம்பித்தது. பெரிய துண்டுகளுக்காகச் சண்டையிட்டவர்களைப் போலல்லாமல் மங்கை அமைதியாக வேலை செய்தது. கடைசியில் எல்லாச் சிறிய பகுதிகளையும் சேர்த்து ஒட்டி முழுமையான வரைபடத்தை பெற்றுவிட்டது மங்கை. புத்திசாலித்தனம்தான் அந்த புதிரை விடுவிக்க உதவியது. மற்றவர்கள் பார்க்காத இடத்தைக் கண்டுபிடித்தது மங்கையின் அறிவுதான். மங்கை அந்த வரைபடம் காட்டிய இடத்திற்கு விரைந்து சென்று மண்ணுக்கு அடியில் பளபளத்துக் கொண்டிருந்த பொக்கிஷப் பெட்டியை கண்டுபிடித்தது. பார்த்தீர்களா குழந்தைகளே, புத்திசாலித்தனம்தான் உண்மையான சக்தி. நிம்மதியாகத் தூங்குங்கள்.